kovai மின்வாரியத்தினரால் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படுவதால் நாளை ஜூன் 24 செவ்வாய்க்கிழமையன்று kovai நகரின் பல பகுதிகளில் மின்தடை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆர்.எஸ்.புரம் துணை மின் நிலையத்தில் நடைபெறும் மாதாந்திர பராமரிப்பு பணி காரணமாக காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை ஆரோக்கியசாமி சாலை, ராமச்சந்திரா சாலை, டிபி ரோடு, லாலி ரோடு, தடாகம் சாலை, கௌரி பிரவுன் சாலை, டிவி சாமி சாலை, சுக்ரவார்பேட்டை, காந்தி பார்க், கோபால் லேஅவுட், சாமியார் புதுவீதி, இடையர் வீதி, ராஜா தெரு ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் நிறுத்தப்படும். அதேபோல் சின்ன தடாகம் துணை மின் நிலையத்தில் நடைபெறும் பராமரிப்பு காரணமாக சின்ன தடாகம், ஆனைக்கட்டி, நஞ்சுண்டாபுரம், பன்னிமடை ஒரு சில பகுதிகள், பெரிய தடாகம், பாப்பநாயக்கன்பாளையம் பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. நெகமம் துணை மின் நிலையத்திலும் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை பராமரிப்பு பணிகள் நடைபெற உள்ளதால் நெகமம், ஆவலம்பட்டி, கொண்டை கவுண்டம்பாளையம், சின்ன நெகமம், ராமச்சந்திராபுரம், காட்டம்பட்டி, ஆர்சிபுரம், அரசூர், மொகவார், we Vellore, J Krishnapuram, Vadasithur ஆகிய பகுதிகளிலும் மின்தடை அமலாகும் என மின்வாரியம் தெரிவித்துள்ளது. பராமரிப்பு பணிகள் முன்னெச்சரிக்கையாக மேற்கொள்ளப்படுவதால் பொதுமக்கள் தற்காலிகமாக மின்தடை குறித்து தகவல் அறிந்து திட்டமிடுவது அவசியம்.